அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் ஒரு கம்பெனியோட ஜெனரல் மேனேஜராக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம். அவருக்கு கம்பெனியோட அடுத்த கட்ட நகர்வு என்ன, அடுத்த கட்ட டார்கெட் என்ன, எப்படி முன்னேற்றுறது, எப்படி சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிற தெளிவான ஐடியா இல்லைன்னு வச்சுக்கலாம். அப்போது அந்த கம்பெனியோட முன்னேற்றம் எப்படி இருக்கும்? அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது உங்கள் தாத்தாவோ அல்லது உங்கள் அப்பாவோ எப்படி பணம் சம்பாதிக்கிறது, எப்படி சொத்து சேர்க்கறது, எப்படி செலவை குறைக்கலாம், எப்படி முன்னேற்றமாக போகலாங்கிற ஐடியா இல்லாமல் இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று சோம்பேறித்தனமாக இல்லை பொறுப்பு இல்லாமல் இருக்காருன்னு வச்சுக்கலாம். உங்கள் ஃபேமிலியோட முன்னேற்றம் எப்படி இருக்கும்? ஸோ இப்படி தான் நீங்கள் ஒரு தொழில் பண்ண போகிறீங்க அப்படின்னா எந்த பாதையில் போகிறோம், எதை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய தெளிவு இருக்கணும். ஏன்னா தெளிவு இருந்தால் தான் அந்த பயணத்தில் நிறைய தொந்தரவுகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், அல்லது இடர்பாடுகள் வந்தாலும், தோத்தே போனாலும் அதை நோக்கி திரும்பவும் எந்திரிச்சு போக முடியும். ஸோ தெளிவு, விருப்பம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ இருக்கிற சமூகத்தில் அந்த தெளிவு விருப்பத்தை எப்படியெல்லாம் உடைக்க முடியுமோ அப்படியெல்லாம் உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சோசியல் மீடியா, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, இல்லைன்னா நம்மளே ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது, இப்படி ஏதோ ஒன்று இன்னொருத்தர் செய்கிறத பார்த்து இப்படி செஞ்சால் முன்னேறிடலாம், இப்படி செஞ்சால் சம்பாரிச்சிடலாம், இப்படி பண்ணால் நம்ம ஒரு நல்ல ஒரு கம்பெனியை உருவாக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கற்பனையில் கலந்து தவறான பாதைக்கோ அல்லது தனக்கு பிடிக்காத ஒத்து வராத பாதையிலையோ கொஞ்ச நாள் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அல்லது சரியான பாதையை தேர்ந்தெடுத்தாலும் ஒரு தவறான நடவடிக்கைகள் இருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஸோ ரெண்டு விஷயம். ஒன்று, தெளிவான பாதை அல்லது இலக்கு தெரியலை. அப்படியே தெரிஞ்சாலும் போகிற பாதையில் தவறான செயல்களை அல்லது வழிமாறி போகிற வேலையை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது ரெண்டுக்குமே ஜோதிட ரீதியாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல போகிற பாதை தெளிவா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது நம்ம எதை நோக்கி போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இப்போ இருக்கிற சமுதாயத்தில் ஜெயிச்சு காட்டணும், எல்லாருக்கும் முன்னாடி கௌரவமாக இருக்கணும், நான் எப்படியெல்லாம் வாழ்கிறேன் பாருன்னு மற்றவங்களுக்கு சொல்லி காட்டணும், ஒரு பெருமையாக கௌரவமாக கெத்தாக இருக்கிறது, இது மாதிரி ஒரு அங்கீகாரம் மரியாதை சார்ந்த எதிர்பார்ப்புகள்னால தான் இப்போ இருக்கிற சமூகம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படியான எதிர்பார்ப்புகள்னால, இப்படியான அந்த நிரூபித்து காட்டணுங்கிற அந்த எதிர்பார்ப்புகள்னால தெளிவில்லாமல் சரியான பாதையை தேர்ந்தெடுக்காமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க. மற்ற நபர்களை பார்த்து, சமூகத்தை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவு வேணும். உங்கள் மனசு, உங்கள் சோல் எந்த அடிப்படையில் நகரணும். இப்போ உதாரணத்துக்கு அதுக்கு எப்படி ஜோதிடம் பயன்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு சனியோட நேச்சர் உங்கள் கேரக்டரில், அதாவது உங்கள் குணத்தில் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு சந்திரன், லக்னாதிபதி, லக்னம், இதில் அதிகபட்சமாக சனியோட கேரக்டர் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கலாம். நீங்கள் நல்ல ஆராய்ச்சி பண்ணுறவர், எங்கே என்ன தப்பு நடக்குன்றதை தெளிவாக கண்டுபிடிக்க முடிகிறவர். அதே மாதிரி தனியாக விட்டால் நீங்கள் சூப்பராக செயல்படுவீங்க. ஆனால் ஆளுங்களோட நிறைய மக்களோட விட்டால் நீங்கள் ஒரு அடிமை மாதிரி, கூட்டத்தில் ஒருத்தர் மாதிரி ஆகிடுவீங்க.
ஆனால் தனியாக விட்டால் நிறைய ஆராய்ச்சி பண்ணுவீங்க, நிறைய கற்றுப்பீங்க, இது ஏன் அப்படி இருக்குது, அது ஏன் அப்படி இருக்குன்னு குதர்க்கமாக யோசித்து அதுக்கு ஒரு ஆன்சரை கண்டுபிடிப்பீங்க. ஆனால் பலதரப்பட்ட நபர்களோட நீங்கள் இறங்கி செயல்படும்போது அவங்களால நீங்கள் டாமினேட் செய்யப்படுவீங்க, இல்லைனா மற்றவங்கள நீங்கள் டாமினேட் பண்ணிகிட்ருப்பீங்க, இல்லைன்னா நீங்கள் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இப்படியான சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ சனியோட நேச்சர் இருக்குது அப்படின்னா ஒரு குவாலிட்டி கண்ட்ரோல், குவாலிட்டி செக்கிங், இல்லைன்னா ஒரு ப்ரொடக்ஷனில் ஒரு மிஷின் ஓட்டுறது, இல்லைன்னா ஒரு இறங்கி சர்வீஸ் செய்கிறது, மற்றவங்களுக்கு உதவுறத ஒரு தொழிலாக எடுத்து பண்ணுறது. இப்படி சனியோட பல பரிமாணங்களில் பல வேலைகள் இருக்குது. அதில் எது உங்களுக்கு ஒத்து வருதுன்னு பார்த்து ப்ராப்பராக அதை பண்ணலாம். இப்போ குருவோட நேச்சர் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். கற்றுக் கொடுக்கறது, வழிகாட்டுறது, சொல்லி கொடுக்கறது, மற்றவங்களை கைட் பண்ணுறது, இது மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தான், இது மாதிரியான நேச்சரில் தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஸோ அது சார்ந்த ஃபீல்டில், அது சார்ந்த துறையில் நீங்கள் உங்களுக்கான தொழிலோ இல்லை உங்களுக்கான வேலையோ தேர்ந்தெடுக்கணும். ஸோ இப்படி தான் நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க அல்லது எந்த பாதையை நோக்கி போகிறீங்க அப்படிங்கிறதுல மிகப்பெரிய தெளிவை இந்த ஜோதிடம் உங்களுக்கு வழங்குது. அதை விட்டுட்டு நான் ஜெயிப்பனா மாட்டேனா, நான் சம்பாதிச்சிருவேனா மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணாமல் வழிகாட்டுதலுக்கு, பாதையை சூஸ் பண்ணுறதுக்கு, போகிற சூழ்நிலையில் எந்த மாதிரி இடர்பாடுகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தலாம். முக்கியமாக நீங்கள் ஒவ்வொரு, என்னோட விருப்பம் என்னென்னா, எல்லாருமே லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், இந்த மூணு அமைப்புகளும் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தோட அமைப்பில் இருக்குது அல்லது எந்த பாவத்தோட அமைப்பில் இருக்குதுன்னு பார்த்து, தசாபுத்தி அதோட எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து, அது சார்ந்த பல பரிமாணங்களில், பொருளாதாரத்தில், மற்றவங்களோட பழகுறதுல, தொழிலில், வேலையில், உறவுகளில் எப்படியெல்லாம் இருக்குங்கிற பேசிக் அண்டர்ஸ்டாண்டை எடுத்துக்கிட்டு அதை ஒரு கைடன்ஸாக வச்சு நீங்கள் பயணிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு வெற்றியை தரும்னு நான் நினைக்கிறேன். இல்லை இதெல்லாம் தேவையில்லை, எனக்கே தெரியும் என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியுது, என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியுது, இறங்கி செய்கிறதுல தான் சில பிரச்சனைகள் இருக்குது, இல்லை தாமதம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த இறங்கி செயல்பாடுகளை இறங்க ஆரம்பிச்சிங்கன்னா தாராளமாக அதில் ஜெயிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது அப்படிங்கும்போது இந்த ஜோதிடத்தை உள்ளே எடுத்துக்கலாம். ஸோ எப்படி போகிறது, எதை நோக்கி போகிறது, பாதையை எப்படி ஃபோக்கஸ்டாக வச்சுக்கிறது, எங்கே போகிறோங்கிறதுல எப்படி தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஜோதிடத்தில் இப்படி தான் வழிகாட்டுதல் வழங்கப்படுது. அதாவது லக்னம், சந்திரன், லக்னாதிபதியை வச்சு தான் வழிகாட்டுதல் வழங்கப்படுது. அதே சமயம் சரியான பாதையை தேர்ந்தெடுத்தாச்சு, ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்கோம், அங்கே நம்ம சரியாக செயல்படலை, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இல்லை அங்கேயே வேற ஒரு பிரச்சனையினால பாதை மாறி செயல்படுறோம், இல்லை தாமதமாகுது, தொடர்ந்து தொந்தரவுகளாக வருது அப்படின்னா அங்கே தான் தசாபுத்தி கோச்சாரம் யூஸ் ஆகுது. ஸோ எந்த பாதையில் பயணப்படுறோம் அப்படிங்கிறதுக்கு லக்னம், சந்திரன், லக்னாதிபதி, அதில் இருக்கிற சிரமங்களுக்கு, அதில் வர்ற பிரச்சனைகளுக்கு, சூழல்களுக்கு தசாபுத்தி கோச்சாரத்தை பயன்படுத்தி அதை எப்படியெல்லாம் கடக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ தசாபுத்தியில் ஒரு 8ஆம் அதிபதி தசா வருது. ஸோ பேராசைப்படாதீங்க, கற்பனை பண்ணி பேராசைப்பட்டு ஒரு விஷயத்தை இறங்காதீங்க. இப்போ 4ஆம் இடத்து தசை வருது, சொகுசாக இருக்காதீங்க. உங்கள் தொழிலில் எப்படியெல்லாம் கம்ஃபர்டபுளான ஜோனை உருவாக்கலாங்கிறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணாதீங்க, அதில் போனீங்கன்னா நிறைய செலவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கைடன்ஸ் பண்ணலாம். ஸோ இப்படி தசாபுத்தியில் எந்தெந்த அமைப்பு வருதுன்றதை பார்த்து நீங்கள் எந்த இடத்துல தடுமாறுவீங்க, எந்த மாதிரி சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொள்வீங்கன்றதையும் ஜோதிடம் உங்களுக்கு வழிகாட்டும். இது தேவையில்லை, இது அனாவசியம் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே, உங்களோட நேச்சருக்கு ஏற்ற மாதிரியே நல்லபடியாக மற்றவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாமல், சூழலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு முன்னேற்றமாக போகிறதுக்கு எப்படி செயல்படணுமோ பண்ணிக்கோங்க. நன்றி.